ரியலா ஒண்ணு காட்டுறேன்.
ஓப்பா, அவங்க கவர்மெண்ட் பண்ணிக்குது, நீ ஏன் அதை தடுக்கிற?
ம் தடுக்கிற.
பண்ணுங்க அப்படின்னு அவ்வளவு கேவலமா சொல்லுத. நான் நாய் பிடிக்கலன்னாலாம் நான் சொல்லவே வரல. நான் கோபிநாதன், நான் நீ பண்ணது ரொம்ப தப்புனா. ஆமா, எது அந்த அம்மா குழந்தைக்குன்னு என்ன சப்போர்ட் பேசுனுச்சு?
Completely condemn this. I completely condemn this.
Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க டிவோல்ட் மகன் ஹோஸ்ட் தினேஷ்குமார். ஆக்சுவலா இது வந்து Part 2 வீடியோ. என்னன்னா, இந்த தெருநாய்கள் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அதை தான் பேச போறோம். நீங்க நினைக்கலாம், என்னப்பா பார்ட் ஒன்ல வந்து கமெண்ட் பேசிஸ் அடிப்படையில தான் போடுவேன்னு சொன்னீங்க, இப்போ மறுபடியும் Part 2 வந்து போட்டியா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இருந்தாலும் இந்த கமெண்ட் அப்படிங்கிறது நீங்க போடுவீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, அது கண்டிப்பா வரும். பட் இருந்தாலும் என்னன்னா, இந்த கருத்தை வந்து அடக்கி வச்சுட்டு இருக்க முடியாது, அவ்வளவு கொந்தளிப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம என்னோட இது போனா பரவாயில்ல, இந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்ற மாதிரி பப்ளிக் ஒருத்தர் பாத்தீங்கன்னா இதோடைய கொந்தளிப்பு பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கு. ஸோ அதனால அது என்ன, அந்த தெருநாய்கடி பிரச்சனை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கங்க.
வணக்கம் பா.
இப்போ நான் வந்து பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தேன்.
சரி,
அதுல நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதன் அடிப்படையில வந்து நான் ரெண்டாவது பாகம் போடுறேன் அப்படின்ட்டு. ஆனா இந்த இப்ப நான் போடுறதுக்கான உங்க வலுக்கட்டாயம் தான், போட்டே போடணும், நான் என் விஷயத்த சொல்லணும்ட்டு. என்ன பிரச்சனை, எதனால நீங்க போட்டே ஆகணும்னு கொந்தளிக்கிறீங்க?
என்ன இப்ப இந்த நாய் எல்லாம் வந்து இந்த குழந்தைங்களை என்னமா துரத்துறத பார்த்தா அவ்வளோ பயமா இருக்குது கண்ணு. வச்சா அன்னைக்கு ஒரு செய்தியில பாக்குறேன், ஒரு பெரிய மனுஷர் வந்துகிட்டே இருக்கார், வந்து ஒரு நாலு நாய் தள்ளி விட்டு அவரை சுத்தி நின்னுட்டு குலைக்குது, கடிக்கிறதுக்கு போகுது. அந்த மாதிரி இப்ப நிறைய அதை பார்த்து பார்த்து பார்த்து.
இப்போ அதுல பாக்குறத விட உங்களை ரியலா ஒண்ணு காட்டுறேன், அதை பாருங்க.
ம் சரிப்பா.
பார்த்துட்டு உங்க மனநிலைமை என்னன்னு சொல்லுங்க.
ம் பாக்குறேன். ஓப்பா, மூணு நாய் கடிக்குது. இது பார்த்தா மனுஷன் அப்படியே பதறல. இதுல இதுல வந்து நீயா நானால அம்மா எல்லாம் பேசுறாப்ல,
ஆஹ்
நான் பார்த்தேன் அன்னைக்கு அம்மா பேசுறாப்ல. ஏங்க அந்த தெருவுல இருக்கிற நாயை புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா கவர்மெண்ட் அதெல்லாம் வராதுங்க, அப்படியே வச்சுக்குவாங்க, கொன்னு போடுவாங்க, அப்படிலாம் நாங்க விட மாட்டோம். ஒருத்தன் அதுல சொல்றாப்ல, ஆறு வயசு குழந்தை இறந்து போச்சுங்க, நாய் வருதுன்னு குறுக்கால வருதுன்னு திருப்பினா என் குழந்தை ஒண்ணு ஆஹ் அப்படிங்கிறாப்ல.
ஆமா, அந்த ஆட்டோ
ஒருத்தர் என் தம்பி கடிச்சிருச்சுமா, அந்த என்னமோ அந்த நாய்க்கு ஒரு நோய் இருக்கான், அது மாதிரியே சல்லு ஒழுக்கிக்கிட்டே அந்த என் தம்பி செத்து போயிட்டாங்கிறாங்க.
ரேபிஸ்.
இந்த மாதிரி பல இது நடக்கிறப்ப இந்த அம்மா பேசுது, ஆஹ் போடுங்க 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 போடுங்க, அதுக்கு நிலம் வாங்குங்க, அதுக்கு பாதுகாப்பு பண்ணுங்க, அதுக்கு சாப்பாடு போடுங்க, அதுக்கு வைத்தியம் பாருங்க, அதுக்கு ஆள் வைங்க சுத்தம் பண்ண அப்படிங்குது.
ம் ம்
அப்ப அதெல்லாம் சுத்தம் பண்ண ஒரு பக்கம் கொண்டு போய் அவங்க கவர்மெண்ட் பண்ணிக்குது.
ம்
நீ ஏன் அதை தடுக்கிற?
தடுக்கிற.
அதை விட்டுட்டு பண்ணுங்க அப்படின்னு அவ்வளவு கேவலமா சொல்லுது. எங்களுக்கு நான் எங்க வீட்டுல நாலு நாய்க்குட்டி வச்சிருக்குங்க, நாலு குழந்தைங்க எனக்கு அப்படிங்குது.
ம்.
அப்ப என்னத்துக்கு பிள்ளைங்க நாலு நாய்க்குட்டியா வச்சுக்கலாம்ல?
ம். ம். ம்.
ஏன் பிள்ளைங்க இப்ப இல்லாதவன் தெருவுல போறதுனாலதான் அவனை புடிச்சு கடிக்குது.
ம். ம்.
இப்ப நீ போய் போற தெருவுல, ஏன்னா நீ நாலு பேர்த்த வீட்டுல வச்சுட்டு வீட்லயே உட்காந்துட்டு நாலு பேர்த்த விட்ற, ஆஹ் நாலு பேர்த்த வெளியில விட்டு நீ வீட்டுக்குள்ள இருக்கிற ஒன்னும் கடிக்கல.
ம். ஆ, அந்த பணக்காரங்க. ஆ, ஆ, ஆ.
இல்லாதவன் என்ன பண்ணுவான்?
ஆ.
அவன் காலையில ஒன்பது மணிக்கு கொத்தவாளை போய் நைட்டு ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வரான்.
ம், ம்.
அப்ப அவன்லாம் பத்து மணிக்கு வந்தாலும் ஒன்பது மணிக்கு வந்துதான் ஆகும்.
ம்.
இது வேணா படவா காப்பி என்ன பேசுது, ஒன்பது மணிக்கு என்னத்துக்கு வெளியே போறீங்க அப்படின்னு.
ம்.
நீ தேவையில்ல, அப்படியே வேணும்னாலும் எவனாவது டேய் பத்து ரூபா தண்டை போய் வாங்கிட்டு வாடான்னு.
ம்.
ஆனா நாங்க போய் தான் நாங்க பத்து ரூபாய்க்கு வாங்க ஒரு ரூபாய்க்கு வாங்கினா நாங்க தூக்கிட்டு போய் தான் ஆகணும், தெருவுல போய் தான் ஆகணும்.
ம். நாங்க தெருவுல நடந்துதான். அதாவது அவங்க போகாம இல்ல, இருந்தாலும் அவங்க செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஒன்பது மணிக்கு மேல ஏன் போறேன்னு கேக்குறிய நியாயமா அது? நான் நாய் பிடிக்கலன்னாலாம் நான் சொல்லவே வரல. நாய் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒவ்வொன்று பிடிக்கும்.
ம்.
எனக்கு பூனை பிடிக்குதுன்னா உனக்கு நாய் பிடிக்கும், நான் அதெல்லாம் தப்பே சொல்லல.
ம்.
அதனால எத்தனை உயிர் போகுது, எத்தனை குழந்தைங்க கதறுது, அதுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
ஓ. சரி. ம்.
இதுல வந்து இந்த கோபிநாத் அண்ணன் அம்மா என்ன உனக்கு பத்தாயிரம் ரூபாய் பர்சுன்னு குடுக்குறாரு.
ஆ, அது அதுவா? ஆ.
என்னத்துக்கு குடுக்குற கோபிநாத் அண்ணா? நீ பண்ணது ரொம்ப தப்புனா. அந்த அம்மா என்ன குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தை, நான் நாய் வேணான்னு போன்னு சொல்றேன், நாய் வேணான்னு சொல்லல, அந்த குழந்தைங்களை கடிச்சு சாவுறாங்கன்னு சொல்லியும் அந்த அம்மா என்ன சப்போர்ட் பண்ணுச்சு?
ஆ.
நாயங்க அப்படி இருக்கிற நாயை நீங்க கூட்டு போய் பாதுகாப்பு பண்ணி நல்லா பண்ணி எங்க தெருவுக்கு ஒரு நாலு நாய் விடுங்க, இருந்துட்டு போகுது, நாங்க அதுக்கு மேல அதுக்கு ஒரு வைத்தியம் பார்த்து நாங்க பாத்துக்கிறோம்னு இருந்தா கூட அம்முக்கு நீ கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நீ அங்கெல்லாம் புடிச்சிட்டு போக கூடாது, திருடன் வருவான், தெருநாய் வேணும் அப்படின்னா அப்ப திருடனுக்கோசரம் எத்தனை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறது வர்றது எல்லாம் வந்து கடிச்சு செத்தா பரவாயில்லையா? இதுக்கு வந்து நீ அம்முக்கு அம்மா கொடுத்துருக்கிற பாரு, நான் எனக்கு அதுல அவ கூட பிடிக்கவே இல்லை. நீ ஏன் நான் நாலு பேசுற கோபிநாத் அண்ணாவே தான் சொல்றேன், கண்டிப்பா நீ பாப்பீங்க.
ரொம்ப வெறுத்துட்டீங்களா?
ரொம்ப ஆமா, எது அந்த அம்மா குழந்தைக்குன்னு என்ன சப்போர்ட் பேசுனுச்சு. இத்தனை பேர் இந்த பக்கம் உட்காந்துட்டு என் பையனை கடிச்சிருச்சு, என் பிள்ளைய கடிச்சிருச்சு, எங்க அப்பாவை கடிச்சிருச்சு, எங்க அம்மாவை கடிச்சிருச்சுன்னுங்கிறாங்க.
ம்.
ஹம் நீங்க வந்து ஐயோ நாயெல்லாம் அப்படி விட மாட்டாங்க, அப்படியே கொண்டு விடுவாங்க வச்சுக்குவாங்கன்னுங்கிறீங்களா?
ம்.
சரி விட வேணாம், வீட்டுக்கு பத்து நாய் பிடிச்சி அதுக்கு ஒரு ரூம் கட்டி அதுக்கு தீனி போட்டு நீங்க எல்லாம் பண்ணுங்க, பண்ணு பண்ணலாம்ல,
நீயே பொடிச்சுக்கா. சரி, ஏன் தெருவுல விடுற? உன் நாய் நீ பாதுகாத்த மாதிரி ஆச்சு, நாங்க நான் சந்தோஷமா அந்த மாதிரி ஆச்சுப்பா.
நீ வச்சு வச்சுக்கோ. வீட்டுக்கு பத்து நாய் முடியறீங்க வளர்த்துங்கன்னு சொல்றீங்களா, முடியறீங்க வச்சுக்கோங்க, வீட்டுக்கு பத்து நாய் வளர்த்துங்க.
ம்.
அப்ப அதுக்கு அவங்க கவர்மெண்ட் பாதுகாப்பு பண்ணட்டும் விடுங்க,
அதாவது தடை போடாதீங்கிறாங்க.
தடை போடாதீங்க.
படவா கோபி சார் சொன்னாருங்களே, என்னையும் நாய் கடிச்சிச்சு, நான் நான் நானும் போனேன், நாயும் தூக்கிட்டு போனேன்.
ஆஹ் ஆமா, அவரு சொல்றாரு என்னையும் கடிச்சிருச்சு, எங்க ஒய்ஃபையும் கடிச்சிருச்சு, நாங்களும் போய் ஊசி போட்டோம்னா அப்புறம் அந்த நாய் ஏங்க எங்க வயிற்றுக்கு சம்பாரிச்சுங்கிறதுக்கு எங்களால வெளியே போறதுக்கு முடிய மாட்டேங்குது. ஏன் ஒரு நல்லதை எடுப்போம், நாங்க வேலைக்கு போகணும். எத்தனை பேர் கொத்து வேலைக்கு போகணும், காட்டு வேலைக்கு போகணும், வீட்டு வேலைக்கு போகணும், பாத்திர வேலை போகணும். இதெல்லாம் வந்து நாய் போய் கடிச்சு பிடிச்சி நாங்க போய் ஊசி போட்டு நாயையும் தூக்கிட்டு போய் வைத்தியம் பண்றதுக்கு யாருங்க வச்சிட்டு இருக்கிறாங்க? நீங்களே சொல்லுங்க, பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நியாயமா பேசுங்க. எவ்வளவு பேர்த்த அந்த நாய் கடிக்குதுங்கிறத பார்த்துட்டு பேசுங்க. அதுல நம்மளும் ஒரு பிள்ளையா இருந்தா என்ன பண்ணுவோம்னு சொல்லி பேசுங்க. புரியுதா? நம்ம வீட்டு பிள்ளைய அப்படி கடிச்சா நாம என்ன பேசுவோம், என்ன பண்ணுவோம் அப்படிங்கறத மட்டும் புரிஞ்சு பேசுங்க. அதுக்கோசரம் நாயை வெறுத்து பேசுறாங்கன்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு ஒரு பைத்தியக்காரன் இருக்கிறான், மனுஷன்தான். அவன் வந்து கத்தி வச்சுக்கிட்டு துப்பாக்கி வச்சுக்கிட்டு வர்றவங்களை போறவங்களாம் குத்திக்கிட்டு சுட்டுக்கிட்டு இருந்தா நாம ஏத்துக்குவோமா? அவனை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு ரூம்ல வச்சு அவனுக்கு வைத்தியம் பத்தி நல்லா பண்ணணும் நம்மள. அப்படித்தானே இப்ப இதையும் பண்ணி ஆகணும்.
செம்ம செருப்படி.
ஆஹ் மனுஷனுக்கு ஒரு இது, நாய்க்கு ஒரு இது. அப்ப அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்?
சொன்ன மாதிரி மனநல காப்பகம் இருக்கு, ஜெயில் இருக்குது.
ஆஹ் கொண்டு போய் விடுறோமா இல்லையா? அவனை என்ன வச்சுக்கிறோமா? ஐயோ அவனுக்கு மனநிலை சரியில்லைப்பா, யாரையோ குத்திட்டு போறான், யாரையோ சுட்டுட்டு போறான் அப்படின்னு அவனை வச்சுக்கிறோமா? அவனை கொண்டு உள்ள போடுங்க அப்படின்னு அதுக்கு எவ்வளவு போராட்டம் பண்றோம்.
ஆஹ்
அதுதானே இதுவும். அதை ஏன் செய்ய தடை பண்றீங்க? ஒரு நாய் கொல்லக்கூடாதுன்னுங்கிறீங்க. நான் நியாயமான வார்த்தை ஏத்துக்கிறேன். ஏன் இவ்வளவு மட்டன் சாப்பிடுறோம், ஏன் இவ்வளவு சிக்கன் சாப்பிடுறோம், அதுவும் உசுறு தானே. ஏன் இவ்வளவு பிசு சாப்பிடுறோம், அதுவும் உசுறு தானே. திங்கக்கூடாது, திங்காதீங்க, அது உசுறு தானே.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க.
வாரத்துக்கு நாலு நாளைக்கு நான் சிக்கன் எல்லாம் சாப்பிட மாட்டேன், மட்டன் எல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்றோம்ல, அதுவும் உயிர் தானே. அதை ஏன் வெட்டுறதுக்கு விடுறீங்க?
ஆமா இல்ல, ஆமா இல்ல,
சொல்லுங்க நீங்களா. எவ்வளவு மீனை புடிச்சு வறுத்து திங்குறோம், அதுவும் உசுறு தானே.
நான் பேசுறது கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
எங்க பேசுனா எல்லாமே பேசலாங்க, அநியாய கூறமெல்லாம் யாருமே பேச
அதுவும் bluecross வரலாம் இல்ல, bluecross வரலாம், peta வரலாம்.
எத்தனை பேர் தான்
ஆடை கொல்லாதீங்க, மாட்டை கொல்லாதீங்க, பீஃப் ஃபிஷ்ஷை கொல்லாதீங்க.
வரலாம்ல, அதெல்லாம் ஏன் சாப்பிடுறோம்? அது உயிருங்க, நாய் உயிருங்க, உயிருங்க. அந்த உசுறு இவ்வளோ பெரிய மனுஷனை கடிச்சு சாவறான். அப்ப அது வந்து அதுக்குண்டான ஒரு ஒரு பக்கம் வச்சு வைத்தியம் பாக்குறது தப்புங்கிறீங்க. நாங்க யாருமே விட மாட்டோம்னு நிக்கிறீங்க. அதனால தயவு செஞ்சு கவர்மெண்ட் எடுத்து அது பாதுகாப்பு பண்ணுதுன்னா அதுக்கு உண்டானது பண்ணுங்க, விட்டுடுங்க. நீங்க இல்லையா, நீங்க எத்தனை பேர் போராட்டம் பண்றீங்களோ அத்தனை பேர் பத்து பத்து நாய் எடுத்து நீங்க வச்சு வளர்த்துங்க. அதுக்கு ஒரு பெட்டு மெத்த கட்டுங்க, பெட்டு போடுங்க, அதுக்கு ஆள் வைங்க. அம்மா சொல்றது பாரு, ஆ வைங்க, அது வைங்க, இது வைங்க, அது செய்யுங்க செய்யுங்க, வச்சு செஞ்சுக்கோங்க. ஆனா இந்த மாதிரி இல்லாத மக்களை பிடிச்சி கடிச்சு எத்தனை குழந்தைங்க சாகுது, அதை நினைச்சு பாருங்க. அதுக்குண்டான வழிகளை நீங்க தான் வந்து அந்த கவர்மெண்ட் கிட்ட சொல்லி செய்ய வைக்கணும்.
இதுதான் என்னுடைய கோரிக்கை. தயவு செஞ்சு இதுக்குண்டான வழி பண்ணி, எவ்வளோ குழந்தை, எவ்வளோ பெரியவங்க, எவ்வளோ சின்னவங்க எல்லாத்தையும் கடிக்குது, சாவுறாங்க. இதுக்கு நீங்க ஒரு வழி விடுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா, இவ்வளவு ஜனங்க சாவுது, இவ்வளவு குழந்தை சாவுது, நாங்க சப்போர்ட் பண்றோங்க சார், நீங்க கூட்டு போய் ஒரு பக்கம் வைத்தியம் பார்த்து அது நல்லபடியா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி விடுங்க. அவங்க எடுத்துட்டு போய் பண்ணட்டும்.
நீங்க சொல்ற தீர்வு பாத்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் சொல்ற தீர்வு. இப்ப பேசுறது பாத்தீங்கன்னா இப்போ உடனடி தீர்வு வேணும். இப்ப கூட ஒரு குழந்தைய கடிச்சிட்டு இருக்கோம், இப்போ ஒரு தீர்வு வேணும். உடனடி தீர்வுக்கு தான் இப்ப போராடிட்டு இருக்கோம். இப்ப மனுஷனுக்கே போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது உங்களால. இந்த bluecross, இந்த peta இதெல்லாம் என்னவோ.
இந்த கோபிநாத் அண்ணா அதுக்கு போட்டு விடுற. கோபிநாத் அண்ணா, இது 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 இன்னொரு தடவை இதை சொல்றேன், நீ வந்து பத்தாயிரம் கிஃப்ட் ஐயாயிரம் கிஃப்ட் கிடையாது. யார் வந்து கரெக்டா பேசுறாங்களோ அவங்களுக்கு கொடு கோபிநாத் அண்ணா. அம்முக்கு நீ கொடுத்தது என்னால ஏத்துக்கவே முடியல. குழந்தைங்களை விட என்ன கோபிநாத் அண்ணா பெருசு சொல்லு? அதுக்கே அந்த அம்மா ஒரு உயிர், மனுஷன் உயிருக்கே சப்போர்ட் கொடுக்கல. ஆஹ் சொன்னிச்சு குழந்தை குறுக்கால போச்சு நான் உழுந்துட்டேன், அப்ப நாய் குறுக்கால போனா நீ உழுந்தா பரவாயில்லன்னு.
நான் கோபிநாத் சார் அது ரொம்ப அகேன்ஸ்ட் பண்ணாரு.
சொல்லு,
Completely condemn this. I completely condemn this.
அது நீ பேசுனது எனக்கு பிடிச்சிருக்குதுண்ணா. ஆனா அந்த அம்முக்கு அவார்டு கொடுத்தது, பரிசு கொடுத்தது எனக்கு பிடிக்கவே இல்லை. தயவு செஞ்சு என்ன சொல்றது, அவ்வளோ கோவம் வருது. அது குழந்தை, அந்த அம்மா ஒரு பொண்ணு தானே, அந்த அம்மாவுக்கும் குழந்தை இருக்கணும். நாலு பிள்ளை வச்சிருக்கிறோம் நாங்க நாய. ஆனா புள்ள புள்ளையா தெரியல. நான் இதுல உண்மையாதான் தப்பா பேசினா மன்னிச்சுக்கோண்ணா. இப்போ நீயா நானாவும் போட்டதுக்கு அப்புறமா இந்த தம்பி பிடிச்சி நான் கண்டிப்பா பேசணும் தம்பி, நான் போடு, நீ என்னோட வீடியோ ஒண்ணு போடு பேசணும்னு. பாக்குற மக்கள் வந்து இது எது நல்லதுதான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களை கடிக்குது, அதனால நீங்களும் தயவு செஞ்சு இந்த குழந்தைய கடிக்கிறதுக்கு நீங்களும் எல்லாம் ஒரு ஆதரவு கொடுத்து அந்த நாய் பாதுகாப்பு பண்ணட்டும், மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருக்கட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.